Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாசத்தோட அமாவாசை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற நம்பரை நீங்க எழுதினாலே போதும். உங்க வாழ்க்கையில உங்களை பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் இன்னையோட ஒரு முடிவுக்கு வரும்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனல்ல சித்திரை மாசத்தோட அமாவாசை இருக்கக்கூடிய இந்த நாள்ல தலைய சுத்தி தூக்கி போட வேண்டிய பொருள், அதாவது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ், அக்கா நான் அம்மா வீட்டுல இருக்கேன், நான் என்ன பண்ணட்டும், அதே மாதிரி அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பொருள் எனக்கு கிடைக்காது, இதுக்கு வேற ஏதாவது மாற்று பரிகாரம் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் மூன்று நாட்களுக்குள்ள தீர்வு கிடைக்கிறதுக்கு எலுமிச்சம் பழத்தை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான வழிபாடை பத்தி இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோலையுமே பாத்தீங்கன்னா நான் அம்மா வீட்டுல இருக்கேன், என்னால இந்த வழிபாடு செய்ய முடியாது, இதுக்கு வேற ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி இப்படி நேத்துல இருந்து நிறைய கமெண்ட்ஸ் நம்ம சேனல்ல வந்துகிட்டு இருக்கு. பத்தாதுக்கு இமெயில்லையும் அக்கா எப்பயுமே பூஜை இல்லாத பரிகாரம் தானே நீங்க சொல்லுவீங்க, இப்ப என்ன மாத்தி சொல்றீங்கன்னு சொல்லி ஒரு மிரட்டலோட ஒரு மெயிலும் வந்திருக்கு. சோ இவங்களுக்காக தான் இன்னைக்கு இந்த ஸ்பெஷல் வீடியோனே சொல்லலாம். இப்படி அம்மா வீட்டுல இருக்கிறவங்க, வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த அமாவாசை நாள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த வீடியோவை பார்க்கும் போதே கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு காலையில நம்ம சேனல்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த சித்திரை மாசத்தோட அமாவாசை நாள்ல நாம பயன்படுத்த வேண்டிய ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செய்யறவங்களும் இந்த பரிகாரத்தை சேர்த்தே செய்யலாம். இதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. அது பணவசியத்துக்கான பரிகாரம். இது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை ஓட ஓட விரட்டி அடிக்கிறதுக்கான பரிகாரம். அதே மாதிரி தலையை சுத்தி தூக்கி போட வேண்டிய பொருளை பத்தி சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த பரிகாரத்தை செய்யறவங்க இதை சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். பொதுவா அமாவாசை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகளையும் கெட்ட சக்திகளையும் நம்மளை விட்டு வெளியில தள்ளக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த அமாவாசை நாள். அது மட்டும் இல்லாம இந்த அமாவாசை நாள்ல பாத்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் நம்ம கட்டாயமா செய்யணும். ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருதுன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டியும் கெட்ட சக்திகளும் ஒரு காரணமா அமையும். அடுத்ததா பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருள் இல்லாததுனால கூட நமக்கு பல கஷ்டங்கள் ஏற்படலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு சிலர் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சேனே தெரியல, இந்த ஜென்மத்துல இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி புலம்புறத கேட்டிருப்பீங்க. இப்படி நாம ஏழேழு ஜென்மத்துல செஞ்ச பாவங்களுக்கான கஷ்டங்களை கூட இந்த ஜென்மத்துல அனுபவிக்கலாம். இப்படி நாம இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஏழேழு ஜென்மத்துல நாம செஞ்ச பாவமும் கந்திருஷ்டியும் கெட்ட சக்திகளும் குலதெய்வத்தோட அருள் இல்லாததும் ஒரு காரணமா அமையுது. இப்ப நான் சொன்ன காரணங்கள் எதுவா இருந்தாலும் சரி, எந்த காரணத்தினால நீங்க இப்போ கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த கஷ்டமும் அந்த காரணமும் சரியாகிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற ஏஞ்சல் நம்பரை நீங்க யூஸ் பண்ணலாம். அதாவது ஏழு ஏழு ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள் தீர்றதுக்கு, சிம்பிளா சொல்லணும்னா உங்க கர்மா குறையறதுக்கு, கந்திருஷ்டி நீங்கிறதுக்கு, கெட்ட சக்திகள் உங்களை விட்டு வெளியில போறதுக்கு, குலதெய்வத்தோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க பயன்படுத்தலாம். இப்போ இந்த ஏஞ்சல் நம்பரை இன்னைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. எப்பயுமே டெய்லியும் நமக்கு இந்த கண் திருஷ்டியும் கெட்ட சக்திகளையும் நம்மளை சுத்தி வந்துகிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இந்த கர்மாங்கிறது எவ்வளவு இருக்குன்னே நமக்கு தெரியாது. இந்த கர்மா குறைய குறையதான் நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் கூட நமக்கு பலன் கிடைக்கும். அதே மாதிரி என்னைக்குமே நமக்கு குலதெய்வத்தோட அருள் கட்டாயமா தேவைப்படும். குலதெய்வத்தோட அருள் இருந்தாதான் மற்ற தெய்வங்களோட அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால இப்ப நான் சொல்ல போற ஏஞ்சல் நம்பரை டெய்லியுமே நீங்க யூஸ் பண்ணலாம். இப்ப இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம கையில எழுதக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒன்ன நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பரிகாரத்துக்கு ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் நீங்க யூஸ் பண்ணுங்க.
ரெட் கலரோ கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவையோ பயன்படுத்த வேண்டாம். இந்த பரிகாரத்தை இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் பண்ணலாம்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைம் தான். எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி தினமும் இந்த பரிகாரத்தை செய்யும் போது தொடர்ந்து நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மறக்காம செய்யுங்க. இப்போ ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் வரும், எத்தனை நாளைக்கு தொடர்ந்து இந்த நம்பரை எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் நீங்க வச்சுக்க வேண்டாம். டெய்லியுமே எழுதுங்க. தினமும் எழுத எழுத அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுறத நீங்களே உணர்வீங்க. இப்போ இந்த நம்பரை எந்த இடத்துல எழுதணும்னு பாத்தீங்கன்னா நம்மளோட இடது பாகத்துல லெஃப்ட் சைட்ல எந்த இடத்துல வேணாலும் இந்த நம்பரை நீங்க எழுதிக்கலாம். இந்த நம்பர் பக்கத்துல வேற எந்த ஒரு ஏஞ்சல் நம்பரையும் நீங்க எழுத வேண்டாம். உங்க உடம்புல இடது தொடையில, அதாவது இடது கால்ல, லெஃப்ட் லெக்ல கூட இந்த நம்பரை எழுதிக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட்ல, தோள்பட்டைக்கு ஷோல்டருக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல இப்படி எங்க வேணாலும் இந்த நம்பரை நீங்க எழுதிக்கலாம். மறக்காம தினமும் எழுதி பாருங்க. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கர்மாவும் கஷ்டங்களையும் குறைக்கிறதுக்கான அந்த ஏஞ்சல் நம்பர் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். செவன் நைன் ஒன். இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க தனித்தனியா தான் சொல்லணும். ஏழு ஒன்பது ஒன்னு. இந்த நம்பரை எழுதுறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு அமைதியான இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதுக்கான தீர்வு உடனடியா கிடைக்கணும்னு சொல்லி உங்க குலதெய்வத்துக்கிட்ட கேளுங்க. உங்க குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு வேணும்னு சொல்லி கேளுங்க. இதுக்கப்புறமா இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கிங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்படி எழுதி வச்சிருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை எப்ப அழிக்கணும்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்க அழிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அது தானா நீங்க வேலை செய்யும் போது, அப்படி இல்லைன்னா வேர்வைப்பட்டு அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. தொடர்ந்து இந்த நம்பரை எழுதி பாருங்க. ஒரு சிலருக்கு ஒரே நாள்ல நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதம் ஆனாலும் கட்டாயமா எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.